அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற தலைப்பில் இத்தனை நாட்கள் எம்மால் முடிந்த அளவு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் அடிப்படையிலும் குர்ஆனுடைய வசனங்களின் அடிப்படையிலும் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அமல்களில் சிலவற்றை நாம் பார்த்திருக்கிறோம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. அல்லாஹ் கற்றுக் கொடுத்த கல்வியை தவிர வேறு எந்த கல்வியும் இல்லை. அல்லாஹ் பரிசுத்தமானவன். இந்த குர்ஆன் சுன்னாவுடைய கல்வியில் என் புறத்திலிருந்து ஏதாவது தவறுகள் இருந்திருந்தால் அது என்னையும் ஷைத்தானுடைய தூண்டுதலையும் சார்ந்தது. அல்லாஹ் அதிலிருந்து பரிசுத்தமானவன். உங்களுடைய நேரங்களை கொடுத்து அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற இந்த தலைப்பில் உள்ள குர்ஆன் சுன்னாவுடைய சில விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்பதற்கு உங்களுடைய நேரங்களை கொடுத்தமைக்கு ஜஸாக்கமுல்லாஹு ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு முழுமையான கூலிகளையும் அதை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்யட்டும். அதில் கடைசி நபிமொழியாக நாம் ஒரு நபிமொழியை பார்த்து இந்த தொடரை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகிறார்களோ, அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகிறார்களோ, அல்லாஹ் அவர்களின் சந்திப்பை விரும்புகிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் சந்திப்பை ஒருவன் விரும்புகிறான் என்பதற்குரிய அடையாளம் நான் ரப்பை பார்க்கப் போகிறேன் என்பது என்ற வார்த்தை மட்டுமல்ல, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய காரியங்களை உள்ளத்திலும் செயலிலும் சொல்லிலும் சுமந்து ரப்பை சந்திப்பதற்காக தன்னை இந்த உலக வாழ்வில் யார் தயார்படுத்தி வைத்திருக்கிறார்களோ அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். அவர்களின் சந்திப்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். இன்னும் இதனுடைய கல்வி குர்ஆன் சுன்னாவில் ஏராளமாக இருக்கிறது. அறிஞர்களை அணுகி மார்க்க சபைகளில் கலந்து கொண்டு அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அமல்களை கற்றுத்தெரிந்து வாழ்க்கையிலே செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தரட்டும். இந்த தொடரை தொடர்ச்சியாக கேட்டு அதிலிருந்து பலனளி பலன் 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 பெற்ற உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் அதில் உறுதியை கொடுத்து வாழ்வில் செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தரட்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நலவுகளை நற்கூலிகளை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரட்டும். அடுத்த தொடர் இன்ஷா அல்லாஹ் பயணிகள் டிராவலர்ஸ் என்ற தலைப்பில் பயணிகள் என்ற தொடரில் இன்ஷா அல்லாஹ் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அல்லாஹ் அதற்குரிய நேரங்களையும் அந்த நேரத்துடைய அல்லாஹ் பரக்கத்தையும் அந்த இல்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கற்றுத்தரட்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். இன்னி யுஹிப்புக்கும் ஃபில்லா. உங்கள் எல்லோர்களையும் அல்லாஹ்விற்காக நேசிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.